அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ என்னோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தாங்க இருந்துச்சு. எனக்கு சின்னதாக ஒரு மேக் ஓவர் கொடுக்கணும்னு ஆசை. எனக்கு இந்த மொரக்கன் டிசைனும் ரொம்ப பிடிக்கும். ஸோ தேடி கண்டுபிடிச்சி இந்த wallpaper ஐ வாங்கிட்டேன். உங்களுக்கே தெரியும், முன்னாடியே ஒரு kitchen makeover vlog போட்டிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி கிச்சனே பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த மேக் ஓவர் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ எனக்கு கொஞ்சம் போர் ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு புது லுக் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதுதான் அந்த newlook. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ டோட்டலி இது வந்து ஒரு ஆப்போசிட்டான லுக்குன்னு சொல்லலாம். முன்னாடி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் எனக்கு அது பார்த்து பார்த்து ஒரு மாதிரி போர் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் செட்டிலாக டீசெண்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த wallpaper வந்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இதில் அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து சில்வர் கலரில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் சன்லைட் படுறப்ப. ஸோ எனக்கு ரொம்பவே இந்த லுக் வந்து பிடிச்சிருந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் தான் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டணும். wallpaper உம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருந்துச்சு. ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கே பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படியோ வந்து ஸ்டிக் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த லுக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா ஏஞ்சாச்சு. ஐலீனுக்கு வந்து ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணணும். இன்றைக்கி அவங்களுக்கு பிடிக்காத பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்து செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசை தான். என்னமோ தெரில, அவங்களுக்கு தோசை வந்து பிடிக்கவே மாட்டுது. பட் இருந்தாலும் நமக்கும் என்னடா கொடுக்கறதுன்னு தெரியல. சரி இன்னைக்கு தோசையே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். அவங்க ஏஞ்சோடனே குடிக்கிறதுக்கு பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து காய்ச்சி வச்சிடலாம். இன்னைக்கு தோசைன்றதுனால கிட்டத்தட்ட அப்படியே கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுதான் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. சரி முட்டை தோசையாவது போட்டு கொடுத்து பார்ப்போம், அப்பயாச்சும் சாப்பிட்றாங்களான்னா அதுவுமே வந்து கிடையாது. இருந்தாலும் மனசு தளராமல் திருப்பியும் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே அவங்க டிஃபன் பாக்ஸில் வந்து குக்கும்பர், கேரட், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து வச்சு தரேன். அட்லீஸ்ட் அதையாச்சும் வந்து சாப்பிட்டுட்டு வருவாங்களேன்னு ஒரு திருப்தி இருக்கும்.
ப்ரீவியஸ் vlogல பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஸ்கூல் சேர்த்தாச்சுன்னு வந்து போட்டிருந்தேன். நிறையா வந்து ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. நிறையா பேர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. சரி இந்த vlogல அதுக்கான ஆன்சர்லாம் வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நினச்சேன். தோசைக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சட்னி அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் வைக்கல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தால் தான் வந்து செட் ஆகும். ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மயோனீஸ்க்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன். அப்புறமா ஒரு டேட்ஸ், அப்புறமா கொஞ்சமாக வந்து கேரட்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சாச்சு. லன்ச் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ லஞ்ச்லாம் வந்து பேக் பண்ண தேவையில்ல. அடுத்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ஃபுல்லாக வந்து கேக்கு, பிஸ்கெட் அந்த மாதிரி தான் வந்து வைப்பேன். பட் இப்போ அவங்களாவே வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் ஹெல்த்தியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்க மேம் சொல்கிறாங்க போல். ஸோ அதனால் கிரேப்ஸு, நட்ஸு, அப்புறம் லாட்டி பைன்னு சொல்லிட்டு ஒன்று கேக் மாதிரி இருக்கும், அதுவும் வந்து வச்சு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ அவங்க வந்து ரெடி ஆயாச்சு. பால் குடிச்சிட்டு வந்து கிளம்ப வேண்டிதான். ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு. அதுக்கடுத்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் லஞ்ச்லாம் செஞ்சு லஞ்ச்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு என் கிச்சனை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்கிடுவேன். ஸோ ஏஞ்சோடனே பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடும். ஸோ அவசர அவசரமாக சமைக்கிற இதில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு சமைக்கணுன்னே எனக்கு தோணாது. என்னோடய ஃபுல் ஃபோக்கஸும் வந்து சீக்கிரம் சமைச்சு முடிக்கணுங்கிறதுல தான் இருக்கும். அதனால எடுக்கிறது எல்லாமே அப்படியே கீழே இருக்கும். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் வந்து க்ளீன் பண்ணுறது. என்னோட கவுண்டர் டாப்பும் பார்த்தீங்கன்னா சின்னது தான். ஸோ ரெண்டு மூணு திங்ஸ் வச்சாலே ஃபுல்லாக வந்து அடைச்ச மாதிரி ஆகிடும். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுட்டு ரசம் வச்சுருந்தேன். அப்புறம் புடலங்காய் போட்டு அதில் கொஞ்சம் முட்டைலாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். கூடவே வந்து அப்பளமும் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ ப்ரீவியஸ் vlogல நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நேம் என்னன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்கூல் நேம் வந்து மெட்ரோபொலிட்டன் ஸ்கூல், நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அஜ்மானில் இருக்குது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்ரோபொலிட்டன் ஸ்கூலில் வந்து அட்மிஷன் கிடைக்காது. அவங்க இந்த வருஷம் வந்து நியூவாக ஒரு ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, காஸ்மோபொலிட்டன் சொல்லிட்டு. அங்கே தான் வந்து நமக்கு அட்மிஷன் கிடைக்கும். மெட்ரோபொலிட்டன் ஸ்கூல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உள்ளே இருக்குது அஜ்மான்லே. பட் காஸ்மோபொலிட்டன் கூட வந்து பரவாயில்ல, நமக்கு வந்து சிட்டி சென்டர்கிட்டே வந்து இருக்குது, அஜ்மான் சிட்டி சென்டர்கிட்டேயே. அப்புறம் ஒரு சிஸ்டர் பார்த்திங்கன்னா டிசம்பரில் வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ண முடியுமா, அட்மிஷன் போட முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து முடியும். இது நியூ ஸ்கூலுன்றதுனால நமக்கு நிறையா சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணால் கிடைக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் பார்த்திங்கன்னா இந்த அட்மிஷன் ப்ராசஸ் பற்றி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, நிறையா ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வந்து இருக்கும். பட் இந்த ஸ்கூலில் அந்த மாதிரி எதுவுமே வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஸோ நாங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு அட்மிஷன் பண்ணணும்னு சொன்னோம். ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ண சொன்னாங்க. கேஜி ஒன் அண்ட் டூக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸாம்ஸும் கிடையாது. அதுக்கு மேலே வந்து உள்ளவங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் உண்டு. அவங்களே வந்து சிலபஸும் வந்து கொடுத்துட்றாங்க.
டைமும் வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து ஒன் வீக் கழிச்சு வந்து எழுதலாம், இல்லை டூ வீக்ஸ் கழிச்சு வந்து கூட எழுதலாம்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஐலீனுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒன் வீக் கழிச்சு போனோம். எக்ஸாம்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஒன் வீக் கழிச்சு தான் வந்து பாஸா ஃபெயிலான்னு சொல்லிட்டு ரிசல்ட் சொல்வோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்கூல்லேருந்து கால் வந்துச்சு பாஸ்ன்னு சொல்லிட்டு. நாங்கள் உடனே வந்து எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு போனோம். டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட், வீசா, அப்புறம் எமிரேட்ஸ் ஐடி, அப்புறம் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட், அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம போகணும். அங்கே போனோடனே அகெயின் வந்து ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க. அங்கேயே உட்காந்து ஃபில்அப் பண்ண சொன்னாங்க. ஃபில்அப் பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் பே பண்ணிவிட்டு வந்துட்டோம். மார்ச் மந்தில் வந்து கால் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க யூனிஃபார்முக்கு, புக்ஸ்க்கெலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட நம்பர் எடுத்துகிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி அட்மிஷன் ப்ராசஸ்லாம் போதா, சீட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குதான்னு சொல்லிட்டு. அவங்க வாங்கன்னு சொன்னாங்கன்னா போயிட்டு நீங்கள் ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் என்னன்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கேஜி ஒன் கேஜி டூக்கு த்ரீ ஃபிஃப்டி திரம்ஸ் தான். அதுக்கு மேலே வந்து கிரேட் ஒன் கிரேட் டூ அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் திரம்ஸ் தான் வந்து ஃபீஸ். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வந்து டஃப்பாக இருந்துச்சான்னு கேட்டாங்க. ஆல்ரெடி அவங்க சிலபஸ் கொடுக்கறதுனால நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பஸ் ஃபீஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்குது. Two fifty dirham to three hundred dirhams தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஷார்ஜாவில் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஸ்கூல் பஸ் வந்து சேர்த்து விட்டுறலாம். அப்புறம் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து யூஏஇயில் இருக்கேன். யூஏஇயில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஷார்ஜாவில் இருக்கேன். அப்புறம் எஃப்எம் சமையல்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், என்னோடய ரிலேட்டிவ் தான் அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லிக்கும் வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. டெய்லி வீடியோ போடுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து வீக்லி ஒன் டைம் தான் வந்து போட முடியுது. இல்லைனா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு four days once five days once வந்து போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நிறையா பேர் வந்து சீக்கிரம் சீக்கிரம் போடுறாங்க, பட் என்னால் முடியல. எப்படி அவங்க வந்து போடுறாங்கன்ட்டு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோதான், சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஷினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணியாச்சு. அதே சமயம் கிச்சனையும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் ஹப்பாடின்னு வந்து ஒரு மூச்சு விடுற மாதிரி இருக்குது. ஸோ வீக்கெண்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதே சமயம் வின்டரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால எங்கேயாச்சும் வெளில போய் ஆகணும் இல்லையா? அதனால நானும் என் ரெண்டு அண்ணன் ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு korfakhan போகலான்னு சொல்லிட்டு. ஒரு மணிக்கே டான்னு கிளம்பிடணும்னு வந்து பிளான் போட்டிருந்தோம். பட் வீட்டை விட்டு கிளம்புனது பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி கிட்டே ஆயிடுச்சு. ஏன்னா வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு ஈவினிங் மேலே தான் நமக்கு வந்து அந்த கூலிங் வந்து கொஞ்சம் இருக்குது. இப்போயே வந்து சீக்கிரம் கிளம்பி போனால் வந்து நமக்கு சூடாக தான் இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாகவே கிளம்பலான்னு சொல்லி டூ தேர்ட்டி போல் தான் கிளம்பணும். ஆல்மோஸ்ட் korfakhan ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அதான் ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மவுண்டெயினாக பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் போகிறப்ப அந்த மவுண்டெயின்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு க்ரீனரியாக இருக்கும், பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும்.
பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பட் இதுவுமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக எங்கேயாச்சும் ஒரு லாங் ட்ராவல் போகணுன்னு தான் பிளான். அதனால தான் வந்து korfakhan choose பண்ணோம். இன்னும் லேட்டராக கூட வந்து போய்க்கலாம். இன்னும் லேட்டாக போனால் கூட கூலிங்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பட் இந்த வீக் எங்கேயாச்சும் ஒரு லாங் டிரைவ் போகணுன்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சீஸ் ரெஸ்ட் ஏரியான்னு சொல்லிட்டு தொடர்ந்து கண்டினியூஸாக நிறையா ஷாப்ஸ் இருந்துச்சு. இறங்கி பார்க்கணுன்னு ஆசை தான். பட் இந்த கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எங்கே இறங்கி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் டேரெக்டாக சீஸ் பார்க்குக்கே வந்தாச்சு. நிஜமாலே சீஸ் பார்க் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ். அவ்வளோ ஒரு சீனிக்காக இருக்குது. நம்ம கண்ணுக்கு ஒரு விருந்து மாதிரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ். நீங்களே பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க் உள்ளேயும் இன்னும் அழகான வியூஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்ல.
எப்படி இருக்கு என் புது ட்ரெஸ்?
ஸோ இந்த சீஸ் பார்க்குக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் திரம்ஸ் பர் பர்சனுக்கு. உள்ளே என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மேன்மேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நடுவில் கொஞ்சம் ரிவர் மாதிரி ஃபுல்லாக க்ரீனரியோட பார்க்கறதுக்கே ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. நாங்கள் எங்களுக்காக ஒரு அழகான பிளேஸாக பார்த்து உட்காந்துட்டோம். போர்ட்டபிள் ஸ்டவ்வும் வந்து எடுத்து வந்திருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பாபி வந்து வீட்லேருந்தே வந்து எல்லாமே குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் உட்காந்துருக்கிறதுக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட் வியூவை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. கிட்ஸுக்கெலாம் எக்ஸாம் முடிச்சுட்டு நல்லா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மாதிரி இங்கே கூப்பிட்டு வந்தாச்சு. பாபி பார்த்தீங்கன்னா வீட்லேருந்தே தடபுடலாக எல்லாமே குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வெறும் ஹீட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஃபஸ்ட்டு சிக்கன் மசாலா தான் வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா பக்கத்துலேயே உட்காந்துட்டோம். ஸோ கிட்ஸுக்கெலாம் வந்து நல்லா வசதியாக போயிடுச்சு. எங்களெல்லாம் அவங்க துளி கூட கண்டுக்கவே இல்லை. போய் ரீச் ஆனதே லேட்டு தான்றதுனால போனோடனே சாப்பிட்ற ப்ராசஸில் வந்து இறங்கியாச்சு. எல்லாமே ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. மஷ்ரூம் பிரியாணி சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா chicken masala and cucumber raita. இதான் அன்றைக்கான மெனு. டேஸ்ட்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது பசி வேறையா, எல்லாம் செம்மையாக சாப்பிட்டோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கை சுற்றி பார்த்தலான்னு சொல்லி ஒரு வாக் போக ஆரம்பிச்சிட்டோம். நல்ல நல்ல பிளேசஸாக பார்த்து எல்லாம் நின்று ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மவுண்டெயின் இருக்குது. அதை நம்ம வந்து வாக் பண்ணியே வந்து மேலே போயிடலாம். அதுக்காக ஸ்டெப்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே போயிட்டு மேலேருந்து வியூ பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம். அங்கே பார்த்தீங்களா சைனா வால் மாதிரி போகுது. ஸோ அதில் தான் வந்து ஏறி போகணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போனோன்னவே பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு சீனாக இருந்துச்சு. அப்படியே பார்க்கறதுக்கே மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு.
ஸ்டெப்ஸ் ஏறி போகிறதுக்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து எப்படியாச்சும் மேலே போய் அந்த வியூவை பார்த்தணும்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். இந்த பிளேஸே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. இது யூஏஇயோட சைனா வால்னு தான் வந்து சொல்லணும். பட் இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்வே தான். நம்ம ஃபஸ்ட்டு கீழே தான் வந்து உட்காந்துருந்தோம். இப்போ பாதி தூரம் தான் வந்து ஏறி வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் பாதி தூரம் போகணும். ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மேலே ஏறி போயிட்டாங்க. இன்னொரு அண்ணன் வந்து கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க போல. நானும் எப்படியோ முக்கி நக்கி என் அண்ணனை ஃபாலோ பண்ணியே ஏறி வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தா தலைகீழாகத்தான் குதிப்பேன் என்று என்னோட வந்து ஹஸ்பண்ட் மேலே போய் நிற்கிறாரு. என் அண்ணனும் நானும் உச்சத்தை தொடுவாண்டான்னு ஃபாஸ்ட்டாக மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. நானும் எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டேன். பட் இங்கே வந்து பார்த்தா நண்டு சிண்டெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு. என் அண்ணன் பையனை பாருங்க, இதுக்கு மேலே ஏறுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு அவனே போயிட்டான். கஷ்டப்பட்டு ஏறி வந்தாலும் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. மேலே இருந்து பார்க்கறதுக்கு வியூலாமும் சூப்பராக இருந்துச்சு. இந்த குசலெல்லாம் ஏறி வந்திருக்கான். ஐலின் போகிறத பார்த்தா மறுபடியும் கீழே ரோலிங்கில் தான் போகும் போல. ஸோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தது வீண் போகலை. மேலேருந்து பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு. அப்படியே அங்கேயே கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறமா கீழே இறங்கியாச்சு. அப்படியே கீழே இறங்கி வந்தோடனே you know கார்ட்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சரி கொஞ்ச நேரம் அப்படியே விளாண்டுட்டே டைம் பாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ரவுண்டு போட்டோம். என்ன தான் you know kids விளாட்ற கேமாக இருந்தாலும் நல்லா ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலி நைட்டுக்கும் சேர்த்தே தான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நைட்டும் சாப்பிட்டுட்டே போகிற மாதிரி தான் பிளான். பட் இங்கே பெருசாக கூலிங் எதுவும் இல்லாததுனால, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டே ஹீட் பண்ணி சாப்பிட்ருவோன்னு சொல்லி நாங்கள் வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பிளேஸில் வந்து நாங்கள் டைம் பாஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே இங்கே உட்காரத்துக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வீட்டுக்கே போயிட்டு வந்து சாப்பிட்றலான்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஹீட் பண்ணி சாப்பிட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா என்னோடய பாபி வந்து ஒரு சூப்பரான டெசர்ட் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி வீட்டுக்கு வந்தது இதுவும் ஒரு மெயின் ரீசன் தான். அவங்க ஆல்ரெடி டெசர்ட் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரியும். ஸோ போயிட்டு அதுவுமே வந்து சாப்பிட்டு இன்னையோட தினத்தை வந்து சிறப்பாக ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே க்ரீமி அண்ட் டெலிஷியஸாக இருந்துச்சு. பட் இதோட நேம் தான் எனக்கு தெரில. பட் பிரெட் வச்சு காஃபி, க்ரீம், சாக்லேட் எல்லாம் வச்சு வந்து சூப்பரான ஒரு டெசர்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே நிஜமாலே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ரிச்சாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
என் கிட்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட்லாம் வந்து அவ்வளோவா பிடிக்காது, ஸ்வீட்டும் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அவங்களோட பங்கும் எனக்கே சேர்த்து வந்துடும். அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.